Siragadikka Aasai சீரியலில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே meena வோட அப்பாவோட தேவசம் நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதுக்காக முத்து ரொம்பவுமே லேட்டாக தான் வராங்க. முத்து வந்துக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா முத்து சத்யாவை அடித்ததை பற்றி தான் அந்த வீட்டுக்குள்ளே பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. முத்து வந்த உடனே சைலண்ட் ஆகிடுறாங்க. ஏன் சைலண்ட் ஆகிட்டீங்க, பேசுங்க பேசுங்க, இன்னும் உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் பேசுங்க அப்படின்னு முத்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற சத்யா என்னமோ உத்தம மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே செய்யாத என் கையை உடச்சிட்டிங்கள அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லவ மாதிரியே பேச ஆரம்பிக்கிறாப்புல. இதை கேட்ட உடனே நம்ம முத்துவுக்கு கோபம் பயங்கரமாக எகிரிடுது. திருப்பியும் போட்டு சத்யாவை சாத்து சாத்துன்னு சாத்தி விடுறாப்புல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடே கலவரமாக ஆகிடுது, எல்லாமே போயிடுறாங்க. ஸோ இங்கே நம்ம meena வோட அம்மா தங்கச்சி இது இவங்க எல்லாமே என்ன நடக்குதுன்னே தெரியாமல் ரொம்பவுமே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த meena அண்ணாமலை கிட்ட நடந்ததை எல்லாமே சொல்லிடுறாங்க. நம்ம முத்துவும் வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையை திட்டி இதுக்கப்புறம் என் மூஞ்சிலே முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முத்து மொட்டை மாடியில் இருக்கிறாப்புல. அதே டைமில் வந்து நம்ம ஸ்ருதிக்கு அவங்க அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹனிமூனுக்கு போகிறதுக்கு ஒரு இது டிக்கெட் கொடுத்தாங்க இல்லையா, அதை கொண்டு வந்து நம்ம ரவிக்கிட்ட சொல்லிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரவிக்கும் ஸ்ருதிக்கும் இதில் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டுருது. அப்போ என்னால் காசு கொடுத்து போக முடியாது, ஃப்ரீயாக போகணும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்களா, அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு ஒரு வாக்குவாதத்தில் நம்ம ரவியும் மொட்டை மாடிக்கு வராங்க. நம்ம ரோகிணியோட வீட்டுக்காரர் மனோஜும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேலை இல்லாதனால ரெண்டு பேத்துக்கும் சண்டை வருது இல்லையா, அவரும் மேலே வந்துடுறாப்புல. இப்போ மேலே வந்து மூணு பேருமே அப்படியே கலகலப்பாக பேசிக்கிட்டு அப்படியே ஒன்றாயிடுறாங்க. இங்கே கீழே என்னடானா நம்ம meena டீ போட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கும்பொழுது அங்கே ஸ்ருதி வராங்க, அதுக்கப்புறம் ரோஹிணி வராங்க. இங்கே மூணு பேரும் இவங்க மாநாடு போடுறாங்க, மேலே அவங்க மூணு பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி காமிச்சிருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.